வணக்கம் நண்பர்களே. என்னோட கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்கிறதால கொஞ்சமே கொஞ்சம் ஆறுதல் தேட நினைக்கிறேன். பொறுமையோட நீங்கள் தர நேரத்திற்கு என்னோட நன்றிகள். கரண்ட்டு தூக்கமும் இல்லாத ராத்திரி கொடுத்த டயர்னஸோட விடிஞ்சது காலப்பொழுது. ஒரு வழியா இப்போ மழை விட்டு இருந்துச்சு. சூரியனும் கொஞ்சம் கோபமாகவே வந்திருந்தான். வெள்ள நீர் வடிய ஆரம்பிச்சு இருந்தது. முழுசா முழுகி இருந்த காரோட மேற்பகுதி லேசா தெரிய ஆரம்பிச்சிருந்தது. சுத்தமாக சார்ஜ் இல்லாத ஃபோனெல்லாம் இன்வெர்டர் உதவியோட திரும்பவும் சார்ஜ் பண்ணி உயிரோட வந்துச்சு. ஆனால் டவர் எதுவுமே ஒர்க் ஆகலை, இன்டர்நெட் இல்லை. எனவே துண்டிக்கப்பட்ட தொடர்புகளெல்லாம் செயலுக்கு வரல. வேகமாக ஏற ஆரம்பித்த தண்ணி மெதுவாக தான் இறங்க ஆரம்பிச்சது. எப்படியும் இன்னும் ஒரு நாள் எடுத்துக்கும் தண்ணியெல்லாம் வடியறதுக்கு. இன்னைக்கு மழை இல்லை. அக்கம் பக்கம் எல்லோரும் மேல் மாடிக்கு வந்திருந்தாங்க. ஆனால் எந்த தரப்பில் இருந்தும் ஜனங்களுக்கு அடிப்படை உதவிகள் வந்து சேரவே இல்லை. குறிப்பாக குழந்தைங்க இருந்த வீடுகளில் பால் கூட கிடைக்காம பதட்டமானாங்க. என்னதான் பால் முதல்லையே வாங்கி வச்சிருந்தாலும் கரண்ட் இல்லாத நிலையில ரெண்டு நாளைக்கு மேலே பால் நல்லா இருக்காது தானே. சென்னையே மூழ்கி இருக்கும்போது கவர்மெண்டால என்ன செய்ய முடியும்னு கேட்டாலும் லோக்கல் அத்தாரிட்டிஸை முடுக்கிவிட வேண்டியது கவர்மெண்ட்டோட குறைந்தபட்ச கடமை தானே. குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய பால் தண்ணீர் கூட கிடைக்கல. மதியம் போல ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்கு ஒரே ஒரு பிரெட் பாக்கெட்டும் ஒரு தண்ணீர் பாட்டிலும் கொடுத்தாங்க. நேற்று முழுசும் சாப்பிடாம இன்னைக்கு மத்தியானம் தர பிரெட்டும் தண்ணீரும் போதுமா? இங்க நான் என்னை பத்தியே சொல்லலை, எனக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. இங்க நான் சொல்றது எல்லாம் எங்க வீட்டை சுத்தி இருந்தவங்க நிலைமையத்தான். சில வீடுகளில் முதல் மாடியில எந்த ரூமும் இல்லாத நிலைமையில குடும்பத்தில் இருக்கவங்க யாருமே எதுவுமே சாப்பிடாமல் ராத்திரி முழுசும் மாடி படிக்கட்டிலேயே தங்கியிருந்த கொடுமைகளெல்லாம் பார்க்கவும் கேட்கவும் வேண்டியிருந்தது. கவர்மெண்ட் கிட்ட இருந்தோ இல்லைன்னா வேற எந்த தொண்டு நிறுவனங்கள்ல இருந்தோ தேவையான போதுமான எந்த உதவியும் கிடைக்காம ஜனங்க தவிச்சு போனாங்க. மீட்பு குழு அங்கொன்னும் இங்கொன்னுமா நிறைய நேர இடைவெளியில வந்து ஜனங்களை மீட்டுக்கிட்டு போச்சு. கழுத்து வரைக்கும் தண்ணியில புலம்பிக்கிட்டே போன ஒருத்தர்கிட்ட விசாரிச்சதுல மீட்பு படகு தேவைன்னா பேர் கொடுத்து என்ட்ரி பண்ணணுமா, அப்பத்தான் போட் அனுப்புவாங்களாம். பெண்டு பிள்ளைகள்லாம் கஷ்டப்படுறாங்க, அவங்க எப்படி இவ்வளோ தண்ணியில வர முடியும்? அதான் பேர் பதிவு பண்ணி மீட்பு படகுக்கு பதிவு பண்ண போறேன்னு புலம்பிக்கிட்டே போனார். அதிர்ச்சியா இருந்துச்சு. பாதிக்கப்பட்டவங்க கேட்காமலே தான் மீட்பு நடவடிக்கை செய்யணும். இது என்ன பதிவு முறை? மெய்யா பொய்யான்னு தெரியலன்னாலும் கோபம் வந்துச்சு. நிவாரணங்கள் ரெண்டு நாளாயும் தரப்படவே இல்லை. கரண்ட்டு தூக்கமும் இல்லாத ரெண்டு நாள் முடிஞ்சு மூணா நாள் விடிஞ்சுது.
தண்ணீரெல்லாம் வீட்டிலிருந்து வடிஞ்சிருந்தது. சாலைகளில் ஒரு அடி நீர் ஓடிக்கிட்டு இருந்தது. இதோ இப்போ வரைக்கும் ஜனங்களுக்கு தேவையான போதுமான உதவிகள் எதுவும் கிடைக்கல. அவங்களுக்கு தேவையானதை அவங்களே கடைக்கு போய் வாங்க ஆரம்பிச்சிருந்த சமயத்தில் தான் நிவாரணம்னு இதோ இப்போ தான் பால் பாக்கெட் தர ஆரம்பிச்சிருந்தாங்க. இதான் அவங்க டக்காப்பான்னு புலம்பிக்கிட்டே ஜனங்க சுத்தம் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிருந்தாங்க. காய்ச்சல் அங்கங்கே பரவ ஆரம்பிச்சிருந்தது. இனி அரசாங்கங்களையோ தொண்டு நிறுவனங்களையோ நம்புறதுல அர்த்தம் கிடையாது. நமக்கான பாதுகாப்பை நாம தான் உறிஞ்சி உறுதி செய்யணும். பொத்தாம் பொதுவாக சென்னையே மூழ்கிடுச்சு, நாம் மட்டும் என்ன செய்ய முடியும்னு நமக்கு நாமே சமாதானம் சொல்கிறதெல்லாம் முறையே கிடையாது. சென்னை முழுசும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நீர்நிலைகள் பக்கத்தில் வீடு கட்டுறதெல்லாம் சரி கிடையாது. இதை மற்றவங்களோட ஒப்பிட்டு நியாயப்படுத்தவும் கூடாது. இந்த மாதிரி இடத்துல வீடு கட்டுறதால நிவாரணங்களும் லேட்டாகுது, ரெக்கவரியும் மற்ற இடத்தை விட லேட்டாக தான் நடக்குது. ஒவ்வொரு முறையும் திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க முடியல. இந்த michung புயலால் பர்சனலாக எனக்கு ஏகப்பட்ட இழப்புகள் இருந்தாலும் படிப்பினையா மிச்சமாக நின்னது வருமுன் காப்போன்றதும் நம்மோட பாதுகாப்பானது நம்முடைய பொறுப்பேன்றதும் தான். கூடவே அடைக்கலமாக வந்த பூனைக்குட்டியும் தான். இந்த இடத்தை பொறுத்தவரை இந்த நிலைமை மாறவே போகிறதில்லைன்றது தான் இந்த இருபது இருபத்தி மூணு வெள்ளம் சொல்லி கொடுத்துருக்கிற பாடம். இந்த இடத்தை விட்டு நகர வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதும் மிக்சுவாங்கின் மிச்சம்தான். நன்றி, வணக்கம்.